போக்குவரத்து நெரிசல் மிகவும் மிகுதியாக உள்ளது. அக்கா எப்படி மாஸ்க் எல்லாம் எல்லாருமே மாஸ்க் போட்டுக்கிறாங்க. நம்ம ஊர்லயே இருந்தா இந்நேரம் பாதி பேர் மாஸ்க் போடுவான், பாதி பேர் மாஸ்க் போட மாட்டான், பாதி பேர் கர்ச்சீப்பு கட்டிக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டுவானுங்க. வேறு வேறு காரெல்லாம் சும்மா பல பல பலன்னு இருக்குது. இதுவே நம்ம ஊராக இருந்தால் பாதி காரில் காக்கா ஆகி போயிருக்கோம். நாயை கூட தொடச்சி போடாமல் அப்படியே எடுத்துகிட்டு வருவாங்க நம்மளுங்க. எல்லா காருமே பல பல பலன்னு இருக்கு. வாழ்க்கை வாழ்க்கை. அண்ணன் புயலாட்டம் ஹெல்மெட் போட்டுட்டாராப்புல. எல்லாருமே ஹெல்மெட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊரில் நானே ஹெல்மெட் போட மாட்டேனா, நீ போடுவியாடான்னு கே மனசாட்சி கேட்குது. என் இனிய பொன் நிலாவே என் கனவில் நினைவிலே ஒரு சுகம் தரதரதர. என் இனிய பொன் நிலா. அக்கா ஓப்பன் பண்ணுறாங்க கடையை. சண்டே டுடே மோஸ்ட்லி சண்டேனா எல்லாமே ஜாலியாக இருக்கிறது தான். பாருங்க நம்மள் மாரி இருக்கிறாப்புல, ஆனால் அவர் வந்து நம்மளாம் இருக்க மாட்டாப்புல. அது வேறு விஷயம். கேட்டுருவோமா? Where are you from?
India.
India. Which one which one state?
Tamil Nadu.
Really?
Where from?
I am so Tamil Nadu.
Tamil Tamizha? ஆமாம். எந்த ஊர் நீங்கள்?
எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நான் பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரியா? நான் சேலம்ண்ணா.
சேலமா?
ஆ
ஓகே ஓகே, சந்தோஷம்.
சந்தோஷம்ண்ணா. நான் ரொம்ப நாள் கழிச்சு இல்லை, நான் படிக்கிறதுக்கு வந்திருக்கிறேன்.
ஆ, டூரா? டூர் வந்திருக்கீங்களா இல்லை? ஆ, இந்த யூனிவர்சிட்டிங்களா?
ஆ, இன்டர்ன்ஷிப்புக்கு படிக்க வந்திருக்கிறேன். நீங்கள் எங்கண்ணா இருக்கிறீங்க?
நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் ஏர்போர்ட்டில்.
ஓ சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. தமிழில் பேசியே ரொம்ப நாள் ஆகுதுண்ணா சீரியஸாக.
ஆமாம், இங்கே ஆளை பார்க்குறதே கஷ்டம். tamil மேக்ஸிமம் இருக்க மாட்டாங்க.
இப்போ நானே ஸ்டார்டிங் வந்துட்டு கேட்டு பார்ப்போம் யாரு.
ஆ எனக்கு பார்க்குறது நார்த் india மாதிரி இருந்தது. ஏன்னா மேக்ஸிமம் அவங்க தான் இருப்பாங்க இங்கே.
ஆ
நம்ம ஆளுங்க கஷ்டம் பார்க்குறது.
ஆ
நார்த் india இல்லை இல்லைன்னா வந்து ஆந்திரா அந்த மாதிரி இருப்பாங்க. நம்ம ஆளுங்க கஷ்டம் தான்.
இப்போ எப்படி ஆகி போச்சு பாருங்க நம்ம தமிழில் பார்க்கறதுக்கு.
ஆமாம். இன்றைக்கி உண்டுங்களா காலேஜு?
ஆ இல்லை, நான் போய் சாப்பிட்டு சும்மா கொஞ்ச நேரம் இருந்துட்டு தங்கி இருக்கிறது அப்பார்ட்மெண்ட்லண்ணா.
ஆ. தங்கி இருக்கிறதுலாம் எங்கே? இங்கே ச பக்கத்துலையா?
ஆ இங்கே எஸ்எஸ்பின்னு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு இங்கே பக்கத்துலேயே தான்.
பக்கத்துலையா?
ஆ செவன் லெவன் சைடில்.
ஆமாம் ஆமாம், அந்த சைட்லையா?
ஆ கொஞ்சம் ஜாலியாக போகுது.
போயிட்டுருக்கு.
சாரே வந்து எல்லாம் பார்த்துக்கிறாரு செலவெல்லாம்.
ஆ. அங்கே ஊரில் இருக்கிறவங்களா?
இல்லைண்ணா, இங்கே இருக்கிறவர்.
tamil ஆள் இருக்காங்களா?
இல்லை இல்லை இல்லை, இங்கே thailand இல் இருக்கிறவர் தான்.
ஆ ஆ.
மேமோட கொலாபரேஷன் மூலிமா வந்து பண்ணிகிட்ருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
அப்படி சரி.
சரிண்ணா, பார்த்து ரொம்ப நாள் சந்தோ ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஓகே. ஓகே.
தமிழில் பேசியே ரொம்ப நாள் ஆகுது சீரியஸாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே வேறு யாரும் tamil ஆளுங்க படிக்கிறாங்களா? ஓ, யாருமே இல்லை.
இல்லைண்ணா இல்லைண்ணா, யாருமே அப்படி இல்லை, யாருமே இல்லை.
சாப்பாடெலாம் எப்படி இங்கே ரெஸ்டாரண்ட்?
ஏ அதான் இல்லை, அப்பார்ட்மெண்ட் இதுலேயே போய் சமைச்சிக்கணும். இது லேப்லேயே லேப்லேயும் அப்பார்ட்மெண்ட்லேயும்.
ஆ, அப்பார்ட்மெண்ட்டில் சமைச்சிங்க.
ஆ ஆ இங்கே வந்து ஃபெசிலி கிச்சன் ஃபெசிலிட்டியோட இருக்குது.
கிச்சன் ஃபெசிலிட்டி இருக்கா? இல்லை இங்கே தான் இருக்கா அப்பார்ட்மெண்ட்? இந்த பக்கம் தானா?
இல்லை, அப்பார்ட்மெண்ட் எங்களுது.
அங்கே ஆமாம், செவன் லெவன் கிட்ட. ஆ.
ஆ இது சைடில். இது வந்து நான் இப்போ யூனிவர்சிட்டி போயிட்டுக்கிறேண்ணா.
இன்னைக்கு உண்டா?
அதான் நான் சாப்பிட்றதுக்கு போயிட்டுக்கிறேண்ணா.
ஓ, அங்கே ஃப்ரீயா ஃபுட்டு? இல்லை
இல்லை, நாங்களே கிச்சன் வந்து எங்கள் லேப்லேயே இருக்குது.
ஓ, இங்கே சமைச்சிக்கிறீங்களா?
ஆ ஆஹா ஆ ஆ சரிண்ணா, சரி வரேண்ணா.
அப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இல்லை. ஓகே, இங்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு போகணும். ஓ சரி, ஓகே, பார்க்கலாம்.
ஆ
ஆ சரி, பார்க்கலாம்.
சி சீரியஸாக ரொம்ப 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 தமிழில் பேசணும் சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட பாலைவனத்தில் இருந்தவனுக்கு உயர் தண்ணி கிடைச்ச மாதிரி இருக்குது தமிழில் பேசிட்டு. என்ன வாழ்க்கடா டே சாமி, தமிழால் கண்டுபிடிக்கிறது எவ்வளோ அதிசயமாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலேயே இருந்தோம்னா சுத்தியும் தமிழாளு தான். வேற அவர்கிட்டயே நம்ம இங்கிலீஷில் பேசுகிறோம். சீரியஸாக நினச்சி பாருங்க, அன்பிலீவபிள். அவரு வந்து ஏதோ ஓ நார்த் india அப்படின்னு நானே வந்து அன்எக்ஸ்பெக்டடாக தான் இது வந்து சீரியஸாக அவரே யாருன்னு தெரியாது, நம்மளே யாருன்னு தெரியாது. அன்எக்ஸ்பெக்டடாக நடந்த மூமெண்ட் தான் இது. வா, தமிழாளுக்கிட்டே நம்ம தமிழான்னு கேட்கறதுக்கு இங்கிலீஷில் பேச வேண்டியதாக இருக்குது. பார்த்துங்க, இங்கிலீஷும் தேவை தான், இருந்தாலும் tamil தேவை தான். பட் ஆனால் சிரிப்பாக இருக்குது. தமிழாளிகிட்டே போய் தமிழான்னு கேட்குறோம் இங்கிலீஷில்.
இன்னொரு நாள் பார்த்தோம்னா ஏதோ விட ஒரு ஃப்ளைட்டில் ஒன்றும் தேவைப்பட மாட்டாங்க. என்ன நம்ம தான் இயல்பு வாழ்க்கைக்கே திரும்பிட்டோமே, அப்புறம் என்னத்தை போய் மற்றவங்ககிட்ட கேட்கறது? நம்மளை தேடி நாலு பேர் வரட்டும் அப்படின்னு இருக்குவே. நம்ம சொந்த ஊர் மாதிரி இது. சொந்த ஊரில் எப்படி நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம பாட்டு வீட்லேயே இருப்போம். நம்மளை தேடி நம்ம நம்பர் வாங்கிட்டோம், எதனாலும் நம்ம என்னத்துக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இருக்குது thailand. அவ்வளோ வளர்க்கப்பட்ட மாதிரி இருக்குது தாய்லாந்தோட ஒருத்தனை ஃபீல். ஆஹா, என்ன காற்று, என்ன காற்று. ஆறு மனமே ஆறு. பேச போகும்போது பேசக்கூடாது. சரி, எப்படி கிளீனிங் ஒர்க் நடக்குது? Wow, cleaning work work sir. நம்ம ஊராக இருந்தால் குப்பையா எங்கெங்க ரோட்டில். இப்போ இந்த இடத்துல காலை வச்சோம்னா ஒரு கிழவி அப்போ தான் வந்து க வெத்தலை போட்டு துப்பி வச்சுருப்பான். வேறுங்க எவ்வளோ க்ளீனாக எவ்வளோ நீட்டாக இருக்குது வேறுங்க. குட்டி பையனை குழந்தைய நம்ம ஆளுங்க குப்பையெல்லாம் வச்சுக்குவேன். ஒரு டிரைவர் ஒரு கிளீனர் அவன் எத்தனை மாஸ்க் எத்தனை செக்யூராக இருப்பாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கிறாங்க. ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு நார்மலாக குப்பை குடும்பமாக ஓட்டுறாங்க. எவ்வளோ சுத்த பத்தமாக இருக்கிறாங்க. இப்போ நம்ம கேஎம்ஐடிஎல்ல கால் பதிக்கிறோம். வா வேறுங்க, ச்சே என்ன வாழ்க்கடா. வந்ததும் வந்து மங்களகரமாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தண்ணி அதை பீச்சிக்கிட்டு அடிக்கிட்டு சே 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 பாருங்க அப்படியே கடையெல்லாம் போட்டு போயிட்டாங்க. இருங்க இருங்க இருங்க, சேரு எல்லா கடையும் சாத்திட்டு போயிட்டாங்க. இதே நம்ம யூனிவர்சிட்டியில இருந்தா இல்லை நம்ம ஊர்லயே வச்சுக்குவோமே. ஏன் கட்டிலு கடை போட்டு நைட்டு தூங்குறவங்க கடை விற்கிறவங்க வந்து அங்கேயே படுத்து தூங்கணும். இல்லைன்னா நைட்டோ நைட்டை செட்டாக கழட்டிட்டு போயிடுவானுங்க நம்ம ஆளுங்க. செட்டாக தூக்கு செட்டாக தூக்குன்னு தூக்கிட்டே போயிடுவானுங்க மொத்த கடையுமே. யாருமே வந்து ஒரு இதே இல்லை, ஒரு நம்பிக்கை. பாருங்க ஃபுல்லாக என்னமோ துணியை மட்டும் போட்டாங்க. இதே வந்து தான் பாருங்க வண்டிக்கு வண்டி வெறும் சீலை துணி தான் சுற்றி விட்டு வச்சுக்கோங்க. நம்ம ஊர்லேயே இருந்தால் உள்ள எல்லா வீட்லேயும் வந்து ஒரு பக்கமாக இருந்து செயினை உள்ளே துருத்தி அதுக்கு ஒரு ஏழு பூட்டை போட்டு, ஆ வேறு வெறும் சீலை துணி மட்டும்தான் ஏழு எட்டு பூட்டை போட்டு அவன் ஷோரூம் கட்டுறதோட அந்த செயினுக்கு பூட்டை வாங்குற செலவு தான் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி போட்டு வச்சிருப்பானே சைக்கிள் கடைக்கு. இங்கே பாருங்க என்னன்னே தெரில. இப்போதான் கடை ஓனர் வர்றாரு. இல்லை இல்லை நம்ம ஐயோ நான் அவர் போகிறதுக்கு ஒரு ஹார்ன் அடிக்க மாட்டேங்கிறாங்க மேக்ஸிமம். பாருங்க, இப்போ தான் கடையை வீட்டிலேருந்து நான் ஜாலியாக தூங்கிவிட்டேன். வந்து பொறுமையாக இப்போ தான் கடைக்கு தண்ணி ஊற்றுறாங்க. மற்ற கடையெல்லாம் ஆள் இல்லை, எல்லாம் இப்போ தான் கடையே வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. நம்ம ஊர்லேருந்தா பாதி இந்நேரங்க அவன் விற்றதை விட தூக்கினது தான் அதிகமாக இருந்திருக்கும். செடியெல்லாம் பார்த்தா தெரியும். என்ன தெரியுது? ஒன்று வாங்கினா இன்னொன்று ஃப்ரீயாக கொடுப்பீங்களா அப்படின்னு. அதுதான் எங்கே இல்லை, இலவசம் என்பதே கிடையாது. அனைத்துமே காசு தான். குடிய தண்ணியிலிருந்து எல்லாமே காசு தான். ஜாலியாக இருக்குது. காசு செலவானாலும் அது வந்து பெருசாக தெரியல. எப்படி சொல்கிறதுன்னா அந்த அளவுக்கு வந்து எப்படி ஈக்குவலாக இருக்குது. வருமானமும் சரி செலவும் சரி, அப்படி நிம்மதியாக சுத்தபத்தமான லைஃப். இதுதான் நாம் படிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட். சொல்லப்போனால் இந்த டிபார்ட்மெண்ட்டு தான் நான் ஆறு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு தத்து பையனாக வந்திருக்கிறேன். தத்து பையன். ஓ பாருங்க, குருவி வந்து காதில் க தட்டிட்டு போகுது. ச்சே, ஆறு மாதத்துக்கு தத்து பையன். ஓகே, ஆறு மாதத்துக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்குது. நிறைய நாள் இருக்குன்னு என்ன பண்ணுறது. இது வந்து டிபார்ட்மெண்ட். இது ஃபுல்லாக வந்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம யூனிவர்சிட்டியில் வந்து பாதி இருக்கிற மாதிரி வெறும் பிளாக் மட்டும் இருக்கும். இதெல்லாமே சுற்றி அப்படியே ரவுண்ட் ஷேப்பில். அக்ரிகல்ச்சர் சயின்ஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன இருக்குமோ அனைத்துமே இருக்கும். ஹைடெக் லேபு, சும்மா சாதாரணமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா போய் பார்த்தோம்னா பட்டாசாக இருக்குது ஒரு லேபு. கிராஜுவேஷன் டே பாதி கடை தூக்கிட்டு போயிருப்பானுங்க.
எங்கே நம்ம வர போகிறோம்? இது வந்து என்னது, ஃபுட் சயின்ஸா? நம்ம இதில் சொன்னால் ஃபுட் சயின்ஸ் தான். Food industry. See food industry. இது ரெண்டும் சேர்ந்தது தான் ஒரு யூனிவர்சிட்டியே. இங்கே நான் இருக்கக்கூடிய இடத்துல இந்த யூனிவர்சிட்டி. இது அதனுடைய சப் பிரான்ச். இங்கே வந்து சமைக்கிறது இது மாதிரி சூப்பராக இருக்கும் பார்க்கும்போது. இது ஃபுல்லாக சமையல் பண்ணி போட்டால் நம்ம எப்படி இருப்போம், ச்சே அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எங்கே வர போகிறோம்னா சிங்கத்தோட குகைக்கு வர போகிறோம். வா சி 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 king Remo K M I T L king Remo. ஏன் எக்ஸைட்மெண்ட்டாக சொல்கிறேன்னா, நம்ம டிபார்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒருத்தருக்கு ஒரு ரூம் தான், அதே அதிகம். இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபாரினர்ஸ் மட்டும்தான். ஃபாரினர்ஸ் மட்டுமே தான் வந்து டிஃப்ரெண்ட் கண்ட்ரிலேருந்து எடுத்துக்குவாங்கன்னு வச்சுக்கிங்களேன் இன்டர்ன்ஷிப்பு. இப்போ எடுக்கும்போது வந்து நாம் வந்து ஃபாரின் கல்ச்சரோட நாமளும் மிங்கிளாகும், அவங்களும் நம்ம கல்ச்சரோட மிங்கிள் ஆவாங்க. இதுதான் லேப் அட் சி. பாருங்க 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 பாருங்க. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு சோஃபா, ஏதாவது டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி. இதுதான் நானே Sridhar the research scholar from India. நம்ம பையன் நைட்டு பையன் நைட்டு பார்த்த பையன் அன்டிகா ஜோடி, மிஸ் பூஜா ட்ரை ரக்மா ஸ்ரீதர். இவங்க வந்து இப்போ போயிட்டாங்க. பெட்டு செல்லமா அப்படி அழகா இருக்கு. நம்ம மாஸ்டர் பீஸ்டர் சேர்மேன். இது டிடி, இது டாங்கு. இவன் இந்தியாக்கார பையன், அவன் வரல இன்னும். நம்பாலு விபோல். ஆ இவரும் இவரும் தான் நம்ம மெயின் டார்கெட்டு. செம்மையாக இருக்கும், செம்ம ஜாலியான டைப்பு. நம்ம சிங்கத்தோட இது வந்து இப்போ ஆ மேமு. இதுதான் சிங்கம்.
சோஃபா ரெஸ்ட் எடுக்க. நமக்கு லேபு இதுதான் சும்மா பேசிக்கான டெஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. லைட் தெரியல, சரி கரண்ட் இல்லையா என்னமோ. ஆட்டோவன் லேமினாரு ஆட்டோக்ளேவு இங்கெல்லாம் டேபிள் வச்சு பண்ணுறதுக்கு, இது அடுக்கி வைக்கிறதுக்கு அங்கே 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 பிளேட்டு. அப்புறம் ஃபுல்லாக ஏசி பாக்டீரியா கண்டாமினேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. சும்மா பேசிக்கான டெஸ்ட்டு இங்கே பண்ணிவிட்டு, அதாவது ஃபாரினர்ஸுங்கிறதுனால சும்மா பேஸ் பேசிக் டெஸ்ட்டாக நாம் இங்கேயே பண்ணிட்டு அங்கேயே போய் பண்ணோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். மெயின் டெஸ்ட்டு மட்டும் நம்ம பண்ணிக்கிட்டோமா ஜாலியாக இருக்கும்ல. அந்த மாதிரி நாங்கள் தனியாக ஃபாரினர்ஸ் மட்டும். இது பாருங்கள், இது வந்து நம்ம கிளாஸ் சொல்லி கொடுக்கறதுக்கு, அதாவது வட்ட மேசை மாநாடு மாதிரி நடுவில் நின்று டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி. இது வந்து சாருங்க வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு. பார்த்தீங்களா, இதுதான் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டு. எப்படி எக்ஸ்பெரிமெண்ட் எப்படி நடக்குது. அது பக்கத்துலேயே பக்கத்துலேயே பாரு தண்ணி குட்டை, அழகா நமக்கு தேவைன்னா எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே காடு. இப்போ நம்ம ரிமோவில் இருக்கிறோம். ரிமோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் மட்டுமே. சி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் இது நமக்கு முக்கியத்துவம் தெரியலன்னா ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் என்னன்னு கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணி ஓ ஷிட் இன்னும் போகவே திறக்கலையாட்டங்குது. ஓ சரிண்ணா நாங்கள் போயிட்டாப்புல. இது நான் இவ்வளோ நாள் ரெண்டு மாதம் ஆகி போச்சு. இது என்ன கீ கரெக்டான கீன்னு தெரிய மாட்டேங்குது. அது நாலு கீ தான் இருக்குது. நாலு கீயுமே போட்டுட்டு இருக்கிறேன் மட்ட சாம்பிராணி மாதிரி. மொத்தம் பாரு. ஆ மறந்துட்டேன். இதுதான் நம்ம லேபு. இது வந்து செர்னா டேபிள் விபோல். அது அப்பப்போ வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு நான் பெரிய யூனிவர்சிட்டியில் இருந்ததுக்கு மாதிரி.
இப்போ என் டேபிள் அந்த கண்டிஷனில் தான் டெஸ்ட் பண்ணுறதுக்கு இருக்குது. இது என் டேபிள், இது மேமோட லேப்டாப்பு. மேம் வந்து பையன் நல்லா இருக்கட்டும்ன்ட்டு அன்பாக கொடுத்துருக்குறாங்க, பார்த்து போயிட்டு உடனே. இப்படிலாம் ஒரு மேம் கிடைப்பாங்களா? சான்ஸ்லெஸ். அடுத்தது தான் எங்கே போக போகிறேன்னா, நம்ம இது நமக்கு தேவையான கெமிக்கல் என்னென்ன செய்ய போகிறோமோ அது எல்லாத்தையும் வந்து இப்படி வந்து பத்திரமா ஒரு சேஃப்டியாக தான், எந்த ஒரு மழை எந்த ஒரு இதுவுமே எந்த வகையிலையுமே அஃபெக்டே ஆகாது. இது ஒரு லேபு. இதில் வந்து இதுவும் லாக் பண்ணிருக்குது. சரி விடு. பாருங்க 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 பாருங்க. இங்கே வந்து இந்த இப்போ ட்ரிப்ளேட்லாம் வந்து நம்ம பாக்டீரியா வந்து மாற்றுறதுக்கு இந்த இடம் அடுப்பு, அதாவது நியூட்ரியன்ட் அகர் வந்து நம்ம அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி அதை பண்ணணும். நல்லா இயற்கையாக கொஞ்சோண்டு காற்று வாங்கிட்டு போகிறதுக்கு. சார் மார்வல்ஸ். இதுதான் நம்ம கிச்சனு. கிச்சன் அதாவது ஃபாரினர்ஸ் நாங்கள் தங்கிட்டு இருக்கிறதுக்கு மட்டும் கிச்சன்னு வச்சுங்களேன். எங்களுக்கு கிச்சனு, அடுப்பு, அப்புறம் கண்ணாடி பாக்ஸு, அப்புறம் ஃப்ரிட்ஜு, இது வந்து ஃப்ரீசரு. இது பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ப்ளஸ் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு குட்டை மேலேருந்து பார்த்துட்டு. இது வந்து தூரியன். தூரியன்னா பலாப்பழம் மாதிரி. மீடியா போட்டுட்டான் வச்சு எகிரிட்டு கொத்த போகிறான் அந்த பிள்ளைய. நைட்டு பார்த்துருந்தீங்கன்னா அந்த வீடியோ புரிஞ்சிருக்கும். ஆறு இதெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் ரோடு, அந்தாண்ட ரயில்வே ட்ராக்கு. இதுதான் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட். திறப்பிலா பண்ணலாம் இன்னைக்கு.